அமெரிக்காவின் விவசாய பொருட்களுக்கு இந்திய சந்தையை திறந்துவிட மத்திய அரசு மறுப்பு தெரிவித்து வருகிறது. இதன் காரணமாகவே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை காரணமாக காட்டி இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா 50% வரி விதித்துள்ளது. இதற்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற எதிர்ப்பு குரல்கள் வலுவாக எழுந்துள்ளன. இதற்கிடையில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் அகமதாபாத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பல நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேசுகையில், எவ்வளவு அழுத்தம் அதிகரித்தாலும் பரவாயில்லை, அதனை எதிர்கொள்ளும் வகையில் நாம் நம்மை தொடர்ந்து வலிமைப்படுத்திக் கொண்டே இருப்போம். இன்று உலகம் முழுவதும் பொருளாதாரம் சார்ந்த அரசியல் செய்வதில் அனைவரும் தீவிரமாக உள்ளனர். மேலும் பேசுகையில், இது பண்டிகைகளின் காலம். இப்போது நவராத்திரி, விஜயதசமி, தீபாவளி ஆகியவை அடுத்தடுத்து வருகின்றன. இவை நமது கலாச்சாரத்தின் கொண்டாட்டங்கள். ஆனால் அவை தன்னம்பிக்கை கொண்டாட்டங்களாகவும் இருக்க வேண்டும். நாம் நம் வாழ்வில் ஒரு மந்திரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எனது வேண்டுகோளை மீண்டும் ஒருமுறை உங்களிடம் வலியுறுத்த விரும்புகிறேன். நாம் எதை வாங்கினாலும் அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக இருக்கட்டும். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கு முன்னுரிமை அளிக்குமாறு நமது நாட்டு குடிமக்களிடம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அலங்கார பொருட்களாக இருந்தாலும் சரி, பரிசு பொருட்களாக இருந்தாலும் சரி, நமது சொந்த நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்களை தேர்ந்தெடுப்போம். பிற நாடுகளிலிருந்து பெறப்படும் பொருட்களை விற்பனை செய்வதை தவிர்க்கவும் நான் வலியுறுத்துகிறேன். இந்த சிறிய ஆனால் தாக்கத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகள் நமது நாட்டின் முன்னேற்றம் மற்றும் செழிப்பை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கும் என பிரதமர் மோடி வலியுறுத்தியிருக்கிறார். இந்தியாவில் மெக்டொனால்ட், பெப்சிகோ, அமேசான், ஆப்பிள் போன்ற அமெரிக்காவின் பெரு நிறுவனங்கள் காலூன்றி இருக்கின்றன. அந்நிறுவனங்களுக்கு இந்தியா மிகப்பெரிய சந்தையாக விளங்கி வருகிறது. இதைத் தொடர்ந்து இந்தியாவில் விற்கப்படும் அமெரிக்க பொருட்களை புறக்கணித்து நம் தேசத்தையும் தேசப்பற்றையும் உயர்த்துவோம் என்ற குரல்கள் சமூக ஊடகங்களிலும் வலுத்து வருகின்றன. மேலும் இந்தியாவின் வாவ்ஸ்கின் சயின்ஸ் நிறுவனத்தின் துணை நிறுவனரான மனிஷ் சௌத்ரி லிங்க்டின் தளத்தில் விவசாயிகள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வைத்திருப்போருக்கு முக்கிய கோரிக்கை ஒன்றை வீடியோவில் வெளியிட்டிருந்தார். அதில் இந்தியாவில் தயாரிப்போம் என்பதை உலக அளவில் நாம் அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டிருக்கிறார். தென்கொரியாவின் உணவு மற்றும் அழகு சாதன பொருட்கள் உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதேபோல இந்திய பொருட்களையும் பிரபலமாக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் தடை என்றால் அமெரிக்க பொருட்களை இந்தியர்கள் புறக்கணிக்க வேண்டும். இந்திய பொருட்களை வாங்குவோம், இந்திய தொழில்களை வளர்ப்போம், அதுதான் இப்போதைக்கு ஒவ்வொரு இந்தியனும் செய்ய வேண்டியது என நாட்டின் பிரதமரே கூறியிருக்கிறார். மேலும் அமெரிக்காவுக்கு அடிபணிய முடியாது, அதனுடன் வர்த்தக போர் தொடங்கிவிட்டது என வெளிப்படையாகவே கூறிவிட்டார். இந்த நிலையில் இந்தியாவில் இருக்கும் அமெரிக்க நிறுவனங்கள் தற்போது தலையை பிய்த்துக் கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் அமெரிக்காவின் மிகப்பெரிய சந்தை இந்தியாவாகும். trump செய்து வரும் அட்ராசிட்டியால் அமெரிக்க நிறுவனங்கள் இழுத்து மூடப்படும் நிலைக்கு தள்ளப்படும் என கூற ஆரம்பித்து விட்டார்கள்.